புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம், நமக்கே தெரியாத பல ஆன்மீக தகவல்களையும் ஒரு நல்ல வழிகாட்டுதலா ஒவ்வொரு வாரமும் நம்ம கூட கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்றைக்கும் நம்மிடையே இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் எனதருமை நேயர்களே. இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வ ஜனமே வச்சமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்க ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
ஒவ்வொரு வாரமும் எங்களுக்கு தெரியாத, எங்களுக்கு தேவையான பல்வேறு தகவல்களை கொடுத்துட்டு இருக்கீங்க. அது ரொம்ப ஊர்ஜிதமாகவும் ரொம்ப எளிமையாகவும் கொடுத்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே உபயோகமா இருக்கு சார். முதல் கேள்வியா நான் ஒரு கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னன்னா, இப்போ நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கு, நிறைய தடைகள் இருக்கு, எப்ப பாரு சண்டை சச்சரவு இருக்கு, ஒரு முன்னேற்றம் இல்லை, திருமணையில தடை இருக்கு அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்கு. இதுல வந்து நாகதோஷம், எவ்வளவோ தோஷங்கள் இருந்தாலும் இந்த நாகதோஷம் இந்த பேரை கேட்கும் போதே எங்களுக்கெல்லாம் பயமா இருக்கு சார். அதே மாதிரி நாகதோஷம் ஒருவருக்கு இருக்கு அப்படின்னும் போது நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்றாங்க. ஆனா அந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சும் எங்களுக்கு அதுல வந்து ஒரு வழி பிறக்கிற மாதிரி இல்லை. நாகதோஷம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கு. நாகதோஷத்துல யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து திருமணம் பண்ணலாமா, அந்த பெண்ணை எடுக்கக்கூடாது, அந்த மாப்பிள்ளையை எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பயமுறுத்தலும் இருந்துகிட்டே இருக்கு. நாகதோஷத்துடைய வீரியம் என்ன? உண்மையாவே அந்த அளவுக்கு வீரியமிக்க ஒரு தோஷம் தான் நாகதோஷமா? இதுல இருந்து நாங்க விடுபடுறதுக்கு என்னதான் சார் வழி?
அதாவது நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நாகதோஷம்னா சிறிய தோஷமாகவும் இருக்கலாம், மிக கடுமையான தோஷமாகவும் இருக்கலாம்.
ம்
அந்த தோஷத்துடைய அளவை வந்து ஜோதிடர்கள் கணக்கிட்டு சொல்லிடுவாங்க. இது வந்து சாதாரண நாகதோஷமா, கால சர்ப்ப தோஷமா, கர்ம தோஷமா அப்படிங்கிற அந்த அளவை அவங்க கணக்கிட்டு சொல்லிடுவாங்க.
ம்
அந்த அளவிற்கு தகுந்தாற் போல் தான் பரிகாரம். இப்போ நீங்க மிகப்பெரிய கடுமையான விஷயங்கள் இருக்கு, பல முறை வந்து பல பிறவிகளில் இவங்களுக்கு நாகதோஷம் தொடர்ந்துகிட்டே வருமா.
அப்படி இருந்து இவங்க சரியான பரிகாரம் பண்ணாம விட விட அந்த பாபங்கள், அந்த தோஷம் கூடுது. வேற ஒன்றும் இல்லை, தோஷத்துடைய அளவு கூடி போயிருது.
ம்
நம்ம உடம்புல சின்ன புண்ணா இருக்கும் போதே அதுக்கு மருந்து போட்டோம்னா பரவாயில்ல, டாக்டர் போய் பார்த்துட்டோம்னா பரவாயில்ல. முத்த விட்ட புறம் போனோம்னா என்ன பண்றது? அந்த மாதிரி தான் நாகதோஷமும் அதிகமாயிருச்சுன்னா சின்ன சின்ன பரிகாரங்கள் பலிக்க மாட்டேங்குது. இன்னைக்கு நம்ம ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்க்க போறோமா.
ம்
இந்த எளிமை எளிமையான பரிகாரம் எல்லாராலையும் செய்ய முடியக்கூடியதுதான். இது எப்படி கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல திருக்கோயில்கள் இருக்கு பாருங்களேன்.
ஆமா,
இந்த கோயில்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா எங்கெங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இந்த அரச மரம், வேப்ப மரம், அதுக்கு கீழெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க நாக சிலைகளை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. நம்ம ஊர்களை நம்ம முன்னோர்கள் அருமையா பண்ணி வச்சிருக்காங்கம்மா. அந்த நாகங்கள் இருக்கக்கூடிய அந்த சிலைகள், அந்த நாக சிலைகளுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாளை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளி வெள்ளிக்கிழமையும் போய் நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டு போங்க. நல்ல அந்த நாகங்களின் மீது நல்லெண்ணெயை பூசுங்க. நல்லெண்ணெயை பூசிக்கிட்டு அப்புறம் பால் அபிஷேகம் பண்ணுங்க. பால் அபிஷேகம் முடிஞ்சிருச்சா அடுத்து கொஞ்சம் சந்தனம், அந்த சந்தனத்துக்கு பிறகு மேல குங்குமம், கொஞ்சம் மஞ்சள் வச்சு அந்த நாக தெய்வதைகளை வழிபடுங்க. இப்படி எங்க குடும்பத்துல திருமண தடை இருக்கு, இல்லை இப்படிப்பட்ட ஒரு வியாதி வந்துருச்சு, நாங்க தப்பிச்சுக்கணும் அப்படி நாக தெய்வங்களை வழிபடுங்க. வழிபட்ட பிறகு அதற்கு வந்து கற்கண்டு, பேரிச்சம்பழம், சர்க்கரை பொங்கல், எது முடியுமோ ஏதோ ஒரு இனிப்பு, அந்த இனிப்பு அந்த சாமிக்கு படைச்சு மனசார வேண்டிக்கிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இப்படி நாக தெய்வங்களை வழிபடுகிற போது, வேப்ப மரமும் அரச மரமும் இணைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல நாக தெய்வங்களை வழிபடும் போது நாகதோஷம் மெல்ல மெல்ல விலகுவதை நீங்க கண்கூடா பார்க்கலாம். உங்களுக்கு திருமண தடையெல்லாம் விலகிறோம், நல்லபடியா கல்யாணம் கூடி வரும், வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நிம்மதியா செய்து பாருங்க.
எப்பேற்பட்ட நாகதோஷமும் விலகிறதுக்காக எங்களுக்கான ஒரு எளிய பரிகாரம் சொன்னீங்க. மிக்க நன்றி. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், இது neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ஆ என் பேர் மல்லிகா மேடம்.
ஓகே, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் வீட்டுக்காரருக்காக கேட்கணும் மேடம்.
கணவரோட பேர் சொல்லுங்க, அவருடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
ஆ அவர் பேர் பிலால்.
ம்
ஆ டேட் ஆஃப் பர்த் டுவெண்ட்டி இருபத்தி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு.
இருபத்தேழு பதினொன்று எழுபத்தெட்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு.
அறுபத்தெட்டு. ஓகேம்மா.
ஆ
பிறந்த நேரம் தெரியுமா?
ஆ நேரம் தெரியாது மேடம். ராசி மீன ராசின்னு தெரியும், அது மட்டும் தெரியும்.
ம் நட்சத்திரம், லக்னம்?
அதெல்லாம் தெரியாது மேடம்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
ஆ அவருக்கு இப்போ நேரம் எப்படி இருக்குது மேடம் அவருக்கு?
ஆ
அதாவதுமா, ஒரு ஜாதகத்தை சொல்லும் போது அவங்களுடைய பிறந்த நேரம் எல்லாத்தையும் நீங்க லக்னம் எல்லாம் சொன்னீங்கன்னா தான் குறிப்பாக அவங்களுடைய நேரம் காலத்தை நம்ம பார்க்க முடியும்.
வணக்கம் சார்.
இப்போ நீங்க வந்து சொல்லக்கூடியது வந்து மீன ராசி அப்படின்னு சொல்வதனால இவருக்கு ஏழரை சனிங்கிற பொது பலனை தான் நம்ம பேச முடியுது. சரிங்களா? நீங்க குறிப்பா எல்லாம் குறிப்புகள் கொடுக்கும்போது நாங்க மிக தெளிவா சொல்ல முடியும். நீங்க பொதுப்படையா சொல்லும் போது பொதுவான பலன்கள் தான் பேச முடியுது. அவருக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே இந்த ஏழரை சனி காலத்துல இரண்டு விதமான பிரச்சனைகளைத்தான் இந்த விஷயம் எடுத்துக்காட்டும். ஒன்று, தேக ஆரோக்கியம், ஹெல்த் இருக்கு பாருங்க, அது நல்லா பார்த்துக்கிடணும், அது மிக முக்கியம்.
சரிங்களா? உங்க கேள்வி பெரும்பாலும் அது சம்பந்தமாகத்தான் இருக்கும். இரண்டாவது, வேலையில் ஒரு தொந்தரவு கொடுக்கும் அப்படின்னு இருக்கு. இதுதான் இருக்கக்கூடிய ஜெனரல் பலன்கள்மா. இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கணும், நல்ல முறையில் இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்தை நம்ம முழுமையாக பார்த்தோம்னா அதனுடைய பலன்களை தெரிஞ்சுக்கலாமா? வாழ்த்துக்கள்.
நன்றிமா அழைத்ததுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
சசிகலா.
ஓகேம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என்னோட பொண்ணுக்காக கேட்குறோம்.
பொண்ணோட பேர் சொல்லுங்க, அவங்களுடைய பிறந்த தேதி.
கே நிவேதா, கேட்ட நட்சத்திரம், விருச்சக ராசி,
ம் இல்லம்மா, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஆகஸ்ட் பதினாறு.
ம் ஆகஸ்ட் பதினாறா?
ஆ ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு.
தொண்ணூத்தி நாலு. பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
ஆமாம். பிறந்த நேரம் வந்து ரெண்டு நாற்பத்தி ஒன்று
கா மதியம்
மதியம்.
ரெண்டு நாற்பத்தொன்னு மதியம். ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லிடுங்க.
ஆமாம். இந்த ராசி வந்து கேட்ட நட்சத்திரம், விருச்சக ராசி, தனுசு லக்கணம்.
சரிம்மா, உங்க அன்பு மகளுக்கு நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க?
கல்யாணம் கல்யாணம் நிச்சயம் ஆக மாட்டேங்குது, வர வர தட்டிக்கிட்டே போகுது.
திருமண தடைக்காக கேட்குறாங்க சார்.
ஆமாம்.
அம்மா வணக்கம்மா.
ஆ சொல்லுங்கள் சார்.
பொதுவாக வந்து நீங்களும் சரி, நம்மளுடைய நேயர்கள் வழக்கமாக கேள்வி கேட்கக்கூடியவங்க இந்த டேட் ஆஃப் பர்த்தை சொல்லும்போது முதல்ல தேதி, இரண்டாவது மாதம், மூன்றாவது வருடம், அந்த மூணையும் வரிசையாக சொன்னீங்க வச்சுக்கோங்க. நம்ம இந்திய முறை அதுதான். அந்த முறைப்படி நீங்க சொன்னீங்கன்னா நாங்கள் அப்படியே கணிக்கிறதுக்கு எளிமையா இருக்கும்.
சரி
சரிங்களாம்மா? இப்போ உங்க அன்பு மகள், அன்பு மகளுக்காக நம்ம பார்க்கிறோம்.
சரி சரி.
இதுல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விருச்சிக ராசி. அந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு பதினோராவது ஸ்தானம், ராசிக்கு பதினோராவது ஸ்தானத்துல சுக்கிரன் நீச்சமா இருக்காருமா. ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நல்லபடியா கல்யாணம் ஆகணும், குடும்பம் நல்லபடியா இருக்கணும்னு விரும்புவீங்க பாருங்க. அதுக்கு கிரகம் நல்லா ஒத்துழைக்கணுமே. சுக்கிரன் நல்லா இருக்கணும். சுக்கிரன் நீங்க பாதிக்கப்பட்டிருக்குமா, அதனாலதான் இந்த பிரச்சனை. அதை நீங்க தீர்க்கிற போது நல்ல முறையில கல்யாணம் கூடி வரும். இந்த சுக்கிரன் நீச்சமா இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்தம் நட்சத்திரம் வரும் பாருங்க. ஒவ்வொரு மாசமும் அஸ்தம் நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்ல பத்ரகாளி, துர்க்கை அம்மன், இந்த மாதிரி என்ன சாமி இருக்கு பாருங்க. அஸ்தம் நட்சத்திரம் வர அன்னைக்கு குறிச்சுக்கிட்டீங்களா? நீங்க குறிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அஸ்தம் நட்சத்திரம் வர அன்னைக்கு பத்ரகாளி அல்லது துர்க்கை அம்மனுக்கு உங்க மக பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. அங்க இருக்கக்கூடிய சூலாயுதம் இதெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதுல என்ன பண்ணுங்க, ஒரு குங்குமத்தை தடவி எலுமிச்சம்பழத்தை குத்தி விட்டுருங்க. அப்படி தொடர்ச்சியாக நீங்கள் அந்த அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணி வரும்போது இவங்களுக்கு நல்ல முறையில கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருமா. வர ஆண்டுடைய தொடக்கத்திலே கல்யாணம் ஆயிடுமா. நல்ல முறையில் உங்களுக்கு வாழ்க்கை அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றிமா அழைத்ததுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மஞ்சுளாங்க.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
என் பையனுக்கு
பையனோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
மூணு முப்பது நாலு மு தொண்ணூத்தாறு.
முப்பது நாலு தொண்ணூத்தாறு.
ஆ
பிறந்த நேரம் சொல்லுங்க.
நேரம் மணி ஒன்று ஐம்பது.
மத்தியானமா?
மதியம் மதியம் மதியம்தான்.
மதியம் ஒன்று ஐம்பது. சரிம்மா. ராசி நட்சத்திரம் லக்னம் தெரிஞ்சா சொல்லிடுங்க.
ஆ உத்திர நட்சத்திரம், கன்னி ராசி, சிம்ம லக்னம்.
ம் சரிம்மா. அன்பு மகனுக்கு உங்களுடைய கேள்வி என்னம்மா?
அவனுக்கு எப்போ வேலை கிடைக்கும்? படிச்சுன்னே இருக்கிறான், அதுக்கோசரம்.
கண்டிப்பாம்மா. ம்
அம்மா வணக்கம்மா. அவருக்கு உத்தர நட்சத்திரம் சொல்லிட்டீங்க.
வணக்கம் சார்.
இப்போ என்ன ஒன்று ஆகுதுன்னா, அவருக்கு இந்த சனி பகவான் ஜாதகத்தில் சரியா அமையாதனால்தான் இந்த சிக்கல்கள் வரும்.
ஆ.
உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்கத்தில் என்ன ஐயப்பன் கோயில் இருக்குன்னு பார்க்கணும் நீங்க. அந்த ஐயப்பனை இவர் சென்று சனிக்கிழமைகளில் போய் ஐயப்பனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துக்கிட்டே வரணும். அப்படி வழிபாடு செய்துக்கிட்டு வரும்போது ஒரு பத்து நிமிஷம் அந்த கோயிலில் உட்கார்ந்துருக்கவும் சொல்லுங்க. அப்படி செய்து வருகிற போது இவருடைய முயற்சிகள் அதிகமாகும். முயற்சிகள் அதிகமாகலைன்னு அர்த்தம் அவருக்கு. அதை முயற்சியை அதிகப்படுத்தும் போது வேலை கிடைக்கும். உத்தர நட்சத்திரம் அன்னைக்கு பண்ணாலும் சரி, இல்லை சனிக்கிழமைகள் அன்னைக்கு போய் ஐயப்பனை வழிபட்டாலும் சரி, அவருக்கு தீபம் ஏற்றி வழிபடுகிற போது மிக விரைவில் வேலை கிடைக்குமா? என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், தொழில் தொழிலை பற்றி நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். நாங்கள் தொழில் பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் நான் நம்பர் ஒன் பிஸ்னஸ் பர்சனாக வரணும், ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டாக வரணும், மிகப்பெரிய ஒரு பத்து மாடி பில்டிங்கில் நான் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அந்த ரகசியத்தை நீங்களாவது சொல்லுங்கள் சார். ஏன்னா சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆனால் பெரிய அளவில் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். எல்லாரும் மாதிரி நாங்களும் வரணும்ல, அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் சொல்லுங்கள்.
அதாவதுமா, பிஸ்னஸ் வந்து முதல்ல நம்ம ஜாதகப்படி அதுக்கு அனுமதி இருக்கான்னு பார்க்கணும். நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இதை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்
நம்ம ஜாதகத்தில் சந்திரன் எங்க இருக்காரு, நம்ம லக்னத்துக்கும் சந்திரனுக்கும் உள்ள தொடர்பு என்ன, புதன் பகவான் எங்க இருக்காரு, இதெல்லாம் கணித்து ஜோதிடர்கள் நீங்க எப்போ பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாமா என்பதையெல்லாம் சொல்லிடுறாங்க. ஆனால் நீங்க ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க. சின்ன பிஸ்னஸ் அப்படிங்கிறத விட மிகப்பெரிய அளவுக்கு எங்க பிஸ்னஸ் விரிவாக்கம் பண்ணணும். பலருக்கு அந்த ஆசை இருக்குமா.
ம்
ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு வழிமுறை தெரியாம தவிக்கிறாங்க. பெரிய அளவுக்கு நாங்க வரதுக்கு என்ன பண்றது அப்படின்னு. அவங்கவங்க ஜாதகத்திலேயே அந்த சூட்சுமம் இருக்கும்.
ம்
இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க பெரிய பிசினஸ் மேக்னட்டுங்க அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஜாதகத்துல இருக்கும். அவங்களுடைய சொந்த ஜாதகத்தை அதுக்கு பார்க்கணும். பார்க்கும்போது பிசினஸ் ரீதியா அவங்க பெரிய ஆளா வர்றதுக்குரிய வழிமுறை தெரிஞ்சிருமா. நம்ம வந்து பொதுவான ஒரு விஷயத்தை இங்க பேசலாம். பொதுவா நீங்க வந்து பிசினஸ் தொடங்கணும், ஒரு நல்லா வரணும்னா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் வந்து வரசித்தி விநாயகரை வழிபடணும். விநாயகர்ல பல்வேறு வகைகள் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அதுல வரசித்தி விநாயகரை வழிபடணும். அதுவும் திங்கட்கிழமைகள்ல வழிபடணும். பொதுவா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க நீங்க, நார்த் இந்தியாவில் பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்றாங்க, தீபாவளி அன்னைக்கு நிறைய பேர் வந்து புது கணக்கு தொடங்குறவங்க இருக்காங்க.
அந்த மாதிரி புது அதுக்குன்னு பூஜை பண்றவங்க இருக்காங்க பிசினஸுக்குன்னு. அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணலாம்னா திங்கட்கிழமை அன்றைக்கு புது கணக்கு எழுத தொடங்கலாம். ஒரு பிசினஸுக்கு கணக்கு எழுத தொடங்கும் போது திங்கட்கிழமை அன்னைக்கு எழுத தொடங்குங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல பலன் ஏற்பட துவங்கும். அதே மாதிரி திங்கட்கிழமைகள்ல வரசித்தி விநாயகருக்கு நீங்க அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வந்தாலும் உங்க நிறுவனத்தின் பெயர்ல பிசினஸ் படிப்படியாக வளரும். நான் இங்க பொதுவான பலனை சொல்லியிருக்கேன். அவரவர் ஜாதகங்கள் உள்ள ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பிசினஸ்ல பிரம்மாண்ட வளர்ச்சியை நீங்க பெறலாம்.
நன்றி சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு காலர் லைன்ல இருக்காங்க. வணக்கம், இது neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் ரத்னா மேடம்.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
என் பையனுக்காக கேட்கணும் மேடம்.
பையனோட டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
எம் மோகன்குமார், இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு நாற்பத்தி அஞ்சு மூணு
ம் ஒரு நிமிஷம். இருபத்தி மூணு ஒரு நிமிஷம். இருபத்தி மூணு மூணு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மேடம்.
தொண்ணூத்தேழு. சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆ காலை ஏழு நாற்பத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
அவனுக்கு வேலை திருமணம் ரெண்டும் கேட்கணும் மேடம்.
சரி, கண்டிப்பா சார் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்க சார்.
அம்மா, நான் ஒரு கிராஸ் வெரிஃபிகேஷனுக்காக கேட்டுக்கிறேன். அவங்களுடைய நட்சத்திரம் ராசி என்னம்மா?
சிம்ம ராசி, உச்சிரம் ஒன்னாம் பாதம், மேச லக்னம் சார்.
சரிம்மா சரிம்மா. அதாவது இந்த பையனுடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஜாதகம் தான்மா. ஆனால் அவர் வந்து செய்ய வேண்டியது ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு பாருங்க. அந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாருன்னா வேலையில படிப்படியான முன்னேற்றம் அவருக்கு ஏற்பட துவங்கும்மா. சரிங்களா? ரெண்டாவது விஷயம், அவருக்கு இருபத்தி ஒன்பது வயதுல திருமணம் ஃபிக்ஸ் ஆகுங்கிறது அவருடைய அமைப்பு. அதனால நல்ல முறையில் கல்யாணம் கூடி வரும். வாழ்த்துக்கள்மா.
நன்றிமா அழைத்ததுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
மேடம் என் பேர் சக்தி மேடம். எங்கள் தம்பிக்கு கேட்கணும் மேடம்.
தம்பியோட பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
அவர் பேர் கருணாகரன் மேடம்.
ம்
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு தொண்ணூற்றி எட்டு மேடம்.
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு தொண்ணூத்தெட்டு. பிறந்த நேரம் தெரியுமா?
ஆ பதினொன்று இருபது ஏஎம் மேடம்.
பதினொன்று இருபது காலையில. ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க சார்.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னங்க
ம் சரி, உங்களுடைய கேள்வி என்ன உங்க தம்பிக்கு?
மேடம். எங்கள் தம்பிக்கு திருமணம் தாமதம் போயிட்டு ஆகிட்டே இருக்கு மேடம்.
ம்
அப்புறம் அவர் வந்து ஒரு நேரத்தில் இருக்கிற மாதிரி இன்னொரு நேரத்தில் இருக்க மாட்டேன்றாரு மேடம். யார் சொல்கிறத கேட்க மாட்டேன்றாரு.
ம்
வேலையும் அவருக்கு சரியாக அமையல.
நிச்சயமா
வாஸ்து சரியில்லை மேடம் என்றாங்க வீடு. அதுதான் சார்கிட்ட கேட்கலான்ட்டு.
கவலைப்படாதீங்க சார். சார் கண்டிப்பா ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்க, தொடர்ந்து கவனிங்க.
நண்பரே வணக்கம்.
ஆ வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அதாவது உங்க அன்பு சகோதரருக்கு திருமணம் என்பது நடக்கட்டும், நல்லபடியா இருக்கட்டும். முதல்ல அவருடைய தேக ஆரோக்கியம், அதுதான் இதுல முக்கியத்துவம் கொடுக்கணும்னு காட்டுது. அவருடைய உடல் நலம், அவருடைய மனநலம், இது நான் சொல்றது நீங்க புரிஞ்சுக்கிடுவீங்க. அதுல தான் நீங்க அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, உங்க வீட்டுல சத்தியநாராயண பூஜையை பண்ணணும். வீட்டுல எந்த வாஸ்து கோளாறு இருக்குன்னு நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. முதல்ல உங்க வீட்டுல சத்தியநாராயண பூஜையை பண்ணுங்க. எப்போ செய்யலாம் இதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் கேலண்டர்ல பௌர்ணமின்னு போட்டிருப்பாங்க பாருங்க, அந்த பௌர்ணமி அன்று இரவு எட்டு மணிக்கு மேல உங்க வீட்டுல சத்தியநாராயண பூஜையை செய்ய தொடங்குங்கள். அப்போ உங்க சகோதரருடைய மனநிலையில ஒரு ஃப்ரீ ஆவாரு, நிம்மதியாவாரு. அதற்கு பிறகு படிப்படியாக அவர் வேலையை தேட தொடங்குவார், நல்ல வேலை அமையும். வேலை அமைஞ்சிருச்சுன்னா நீங்க அப்புறம் கல்யாணத்துக்கு பார்க்கலாம் இல்லைங்களா? அதனால முதல்ல அவருடைய மனநிலையில ஒரு மாற்றத்தன்மை உண்டு பண்ணணும். அதற்கு சத்தியநாராயண பூஜையை செய்யணும். எவ்வரி பௌர்ணமி சத்தியநாராயண பூஜையை உங்க வீட்டுல பண்ணுங்க. இரவு எட்டு மணிக்கு பிறகு நல்ல பலன் தரும். கடைகள்ல புஸ்தகம் கிடைக்குது, அந்த பூஜையை பண்ணிட்டு அந்த கதைகளையும் வாசிங்க. ரொம்ப நல்ல அற்புதமான பலன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் ஏற்படும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
வள்ளுவர் சொல்லியிருக்காரு, தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படின்னு. எல்லாருக்குமே நான் செய்யற எல்லா வேலையிலுமே எனக்கு புகழ்ச்சி வேணும், என்னை எல்லாருமே புகழணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுறோம். ஆனா அதுக்கு வசீகரம் ரொம்ப முக்கியம். நம்ம நினைக்கிறத வந்து தடைகள் இல்லாம பண்ணும்போது தான் அது மிகப்பெரிய அளவுல வரும். நம்மள நாலு பேருக்கு தெரியணும், அந்த ஒரு புகழ் நான் அடையணும், நான் நினைச்சது எல்லாம் எனக்கு நடக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் சார்?
அந்த வள்ளுவர் இன்னொரு கருத்தும் சொல்லியிருக்காருமா, வகுத்தான் வகுத்த வகையெல்லால் கோடி கொடுத்தாலும் துய்த்தல் அரிதுங்கிறார்.
ம்
அந்த கடவுள் கொடுத்திருக்கணும் முதல்ல.
ம்
அவர் கொடுத்திருக்கிறாரா? நம்ம ஜாதகத்துல நம்ம அதை பார்க்கணும்.
ம்
எப்படின்னா, நீங்க வந்து நவக்கிரகங்கள்ல ஒரு புகழ்பெற்ற வாழ்க்கை, ஒளிமயமான வாழ்க்கை அப்படின்னா அதுக்கு சூரியனுடைய ஆதரவு வேணுமா? இப்ப நீங்க உங்களுக்கு ஒளின்னு சொன்னோன்னே தெரியும், பகல் நேரத்தில் இவ்வளவு ஒளிமயமா இருக்கும், காரணம் சூரியன்.
ம்
அப்போ அந்த நவக்கிரகத்துல சூரிய கிரகத்துடைய அனுக்கிரகம் நம்ம ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு பார்க்கணும்.
ம்
அப்போ என்ன செய்யலாம்? நம்ம வீட்டுல வந்து அனுக்கிரகம் ஜாதகத்துல குறைவாவே இருக்குங்க, அப்ப நாங்க புகழ் பெற வேண்டாமா அப்படின்னா, பொதுவாக உங்க வீட்டு வாசல் கிழக்கு வாசலாக வைத்துக் கொள்வது மிகுந்த நன்மை தரும், நல்ல புகழை பெறலாம். இன்னொரு விஷயம், உங்க வீட்டுக்குள்ள ஒரு படத்தை ஒண்ணு மாட்டி வைக்கிறோம், கிழக்கு திசை நோக்கி ஒரு படத்தை மாட்டி வைக்கிறோம். அந்த படம் சூரியனுடைய படமாக இருக்கணும். ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் சூரிய பகவான் வருவதை போல படம் இருக்கு பாருங்க. அந்த படத்தை உங்க வீட்டுல மாட்டி வைக்கிறோம். அப்படி மாட்டி வைக்கிற போது ஒரு ஒளிமயமான வாழ்க்கை, புகழ் பெறக்கூடிய வாழ்க்கை, நல்ல வெளிச்சம் தரக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அதனால அந்த சூரியனுடைய படத்தை வீட்டுல மாட்டி வைங்க, கிழக்கு திசை பார்த்து மாட்டி வையுங்கள். படிப்படியாக உங்களுடைய புகழ் பெருகும், செல்வாக்கு பெருகும், அந்தஸ்து பெருகும். செய்து பாருங்க.
வழக்கம் போல எளிமையான பரிகாரம் எங்களுக்காக சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
மேடம், கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
மேடம், எங்கள் அக்கா பொண்ணுக்காக கேட்குறேன் மேடம்.
சரி, அவங்க பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
மேடம், இருபத்தி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மேடம்.
இருபத்தெட்டு நாலு தொண்ணூத்தாறு.
ஆமாம் மேடம்.
பிறந்த நேரம் தெரியுமா?
கா கா இது காலையில் ஒம்பது இருபத்தி எட்டுன்னு சொன்னாங்க. சிம்ம ராசி, மக நட்சத்திரம் மேடம்.
காலையில ஒன்பது இருபத்தெட்டு.
ஆமாம் மேடம்.
ம் சி சிம்ம ராசி,
மக நட்சத்திரம் மேடம்.
ம்
மிதுன லக்னம்னு சொன்னாங்க மேடம்.
சரி, அவங்க
பொண்ணுக்கு மேரேஜ் இப்போ என்ன தடைப்பட்டுட்டே இருக்குங்க மேடம் பொண்ணுக்கு. அது டாக்டர் படிச்சிருக்கு, டாக்டர் மாப்பிள்ளையே தான் வேணும்னு கேட்டுட்டு இருக்குது.
ம் நிச்சயமா.
அதனால எங்கள் சார்கிட்ட ஃபஸ்ட்டு என்கேஜ்மெண்ட் முடிச்சு இதாயிடுச்சு, தடையாயிடுச்சு.
ம்
இப்போ அந்த மாப்பிள்ளையே வருமா இல்லை வேறு ஏதாவது வருமான்னு தெரியல மேடம் எங்களுக்கு.
கண்டிப்பாம்மா, கவலைப்படாதீங்க, சார் ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்க.
அம்மா வணக்கம்மா.
சொல்லு. வணக்கம் சார், good morning sir.
அந்த பெண்ணுடைய பேர் சொல்லுங்கம்மா எனக்கு.
சார், கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோம் சார். சர்லி டீன்னு நினைக்கிறேன் சார்.
இல்லைங்கம்மா, நீங்க யாருக்கு பார்க்குறீங்களோ அவங்க பேர் சொல்லுங்கம்மா.
சர்லி டீனாங்க மேடம். சார் சார் சர்லி டீனாங்க சார்.
என்ன பேரு? சரிம்மா, அதாவது நீங்க சொல்ற பேரை என்னால் தெளிவா புரிஞ்சுக்கிட முடியலம்மா.
டீனா.
அதாவது என்னன்னா, இவங்களுடைய ஜாதகத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிடுவோம்.
ம்.
அது பேரும் தெரிஞ்சா இன்னும் நான் தெளிவா சொல்ல முடியும். இதுல என்ன ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா, திருமணம் தடைப்பட்டு இன்னும் இரண்டு முறை அவங்களுக்கு இந்த சிக்கல் காட்டுது ஜாதகத்துல. முதல்ல நீங்க என்ன பண்ணணும், கோயம்புத்தூருடைய தெய்வம் இருக்கு பாருங்க, கோணியம்மன். கோணியம்மன் கோயில்ல போய் முதல்ல ஒரு வழிபாடு நடத்துங்க. அம்மனுக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்யுங்கள். முதல்ல அதை நடத்தி முடிங்க, அது மிக நல்லது. இவங்களுடைய ஜாதகப்படி நீங்க டாக்டர் வரன் தான் அமையணும் அப்படிங்கிறதுல ரொம்ப பிடிவாதமா இருந்துட வேண்டாம். அவங்களுக்கு வந்து இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட மாப்பிள்ளை தான் அமைவாரு அப்படின்னு அவங்க ஜாதகத்துல இருக்கு. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும். மூன்றாவது, மேற்கு திசையிலிருந்தே மாப்பிள்ளை அமைவார். கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் உள்ள இருக்கக்கூடிய ஊர்களிலேயே பார்க்கலாம், அப்படியே மாப்பிள்ளை அமைவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடைய பிற்பாதியில திருமணம் கைகூடுமா? வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா அழைத்ததுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
பேரு வினுகுமாரி.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
பையனுக்காக.
பையனோட பேர் சொல்லுங்க.
அஜய் விஷ்ணுராஜ்.
ம் பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி நான்கு.
பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி நான்கு.
அஸ்தம் நட்சத் ரெண்டு ரெண்டாயிரத்தி நான்கு, அஸ்தம் நட்சத்திரம், துலா லக்னம்.
பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா. ஒரு நிமிஷம், பிறந்த நேரம் சொல்லுங்க.
Night eleven eleven P M P M.
பதினோரு மணி இரவு.
ஆ, இரவு பதினொன்று மணி.
சரிம்மா, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லிடுங்க.
ரா- ராசி அஹ், கன்னி ராசி, துலா லக்கணம், அஸ்த நட்சத்திரம், நான்காம் பாதம்.
ம் ம் சரி. சரிம்மா, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
பையன் யூஜி தேர்ட் இயர் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
இனி பிஜி படிக்கலாமா, எம்பிஏ பண்ணலாமா, இல்ல கவர்மெண்ட் ஜாப், அவனுக்கு என்ன ஜாப்ல ஃபோக்கஸ் பண்ணா கிடைக்கும், ஃபியூச்சர் எப்படி இருக்கும்?
கண்டிப்பா. ம்
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் ஐயா, உங்க நிகழ்ச்சியை நாலு வருஷமா பார்த்துட்டு இருக்கேன் ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சிமா மகிழ்ச்சிமா.
இல்ல
அதாவது உங்க அன்பு மகனுடைய ஜாதகத்துலம்மா அவருக்கு செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் மிகச்சிறப்பாக இருக்குமா.
ஆ.
அதனால இவருக்கு அதிகார பதவி, அரசு பதவி கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. அது ஒரு நல்ல விஷயம். நீங்க என்ன செய்யணும், முருகப்பெருமானை வழிபடணும். அவர் தொடர்ச்சியாக செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வரணும், முருகனுக்கு அபிஷேகம் பண்ணணும். ஒரு ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ச்சியாக முருகப்பெருமானுடைய திருத்தலத்துக்கு சென்று வழிபாடு செய்ய சொல்லுங்க. அவருக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிரும். சரிங்களா? அவர் எதிர்பார்க்கிறபடி வேலை அமையும். நீங்க அதுக்கு முன்னால் அவருடைய படிப்பை பத்தி முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்கணும். இவருடைய படிப்புல பினான்ஸ் சம்பந்தப்பட்ட படிப்புகள் எடுத்து படிக்கிறது பிற்காலத்துல மிகப்பெரிய உயர்வுகளை அவர் கொண்டு வந்து தருமா. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா அழைத்ததுக்கு. சரி, இன்றைக்கு இந்த அரை மணி நேரத்துல நிறைய விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய எளிமையான பரிகாரங்கள் எங்களுக்காக கொடுத்தீங்க. எங்கள் வாழ்க்கையில நாங்கள் முன்னேறத்துக்கான ஒரு நல்ல வழிகாட்டுதல் இன்றைய நிகழ்ச்சியில் எங்களுக்காக கொடுத்தீங்க. நேர்கள் கேட்ட நிறைய கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையா விளக்கம் கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிமா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை நேயர்கள், எங்களிடம் நேரடியாகவோ அலைபேசி வழியாகவோ நீங்கள் ஆலோசனை பெற முடியும். முறையான முன்னனுமதி பற்றி எங்கள்கிட்ட ஆலோசனை பெற முடியும். சென்னையில டி நகர்லையும் நங்கநல்லூரிலும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அலைபேசியில் எங்களை தொடர்பு கொண்டும் நீங்க ஆன்லைன் கன்சல்டேஷன் வர முடியும். உரிய முன்னனுமதி பெற்று உரிய கட்டணம் செலுத்தி எங்கள் ஆலோசனைகள் பெற முடியும். உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களே, மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.